He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயான பிஜிடி பார்டர் கவாஸ்கர் டிராஃபி தொடர் நடந்துட்டு வருது. மொத்தம் அஞ்சு போட்டிகள் கொண்ட தொடரில் மூணு போட்டிகள் முடிஞ்சிருச்சு. இதில் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் தலா ஒரு போட்டியில் வின் பண்ணியிருக்காங்க, ஒரு போட்டி டிராவாயிருக்குது. இதை தொடர்ந்து நாலாவது டெஸ்ட் மெல்போர்ன் மைதானத்தில் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பாக்ஸிங் டே டெஸ்ட்டாக நடத்தப்பட இருக்குது. இப்போ நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க வந்தோம் அப்படின்னா, இந்த பாக்ஸிங் டேனா என்ன, பாக்ஸிங் டே டெஸ்ட் cricket னா என்ன, இது ஏன் டிசம்பர் மாதம் இறுதியில் நடத்தப்படுது அப்படிங்கிற மாதிரியான சில சுவாரஸ்யமான தகவலை நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, இப்போ பாக்ஸிங் டேனா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதிகளில் இங்கிலாந்தில் உள்ள முதலாளிகள் தங்களுடைய தொழிலாளிகளுக்கு, அதாவது ஊழியர்களுக்கு கிறிஸ்துமஸ் முடிஞ்ச மறுநாள் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பரிசு பொட்டிகள் கொடுக்கறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த நாளை பாக்ஸிங் டே அப்படின்னு சொல்லி அழைச்சாங்க. அதாவது தமிழில் பரிசு பொட்டிக்குரிய நாள் அப்படின்னு அந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அழைக்கப்பட்டுச்சு. சரி, இதுக்கும் cricket டுக்கும் என்ன சம்பந்தம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்றில் ஆஸ்திரேலியாவில் உள்ளூர் cricket வந்து டிசம்பர் மாதங்களில் நடத்திட்டு வந்தாங்க. விக்டோரியா, நியூ சவுத் வேல்ஸ் மாதிரியான உள்ளூர் அணிகள் வந்து டிசம்பர் மாதம் டெஸ்ட் cricket ஆடிட்டு வந்தாங்க. இந்த டிசம்பர் மாதம் இறுதியில் இவங்க ஆடுறதுனால அந்த விளையாடுற பிளேயர்கள் வந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியாமல் போச்சு. அதனால் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த போட்டிகளை டிசம்பர் மாதம் இறுதியில் உள்ள போட்டிகளை ஜனவரி ஒன்றுக்கு மாற்றினாங்க. இதுதான் வந்து கிறிஸ்துமஸ்க்கு பிறகான டெஸ்ட் போட்டிகள் நடத்துறதுக்கான துவக்க புள்ளியாக இது இருந்தது. அடுத்ததாக இங்கிலாந்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்றுகளில் இங்கிலாந்து ஆஸ்திரேலியாவுக்கு ஆசஸ் டெஸ்ட் தொடர் ஆடுறதுக்கு வர்றாங்க. அது டிசம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்குது. இது வந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கப்படலை. டிசம்பர் மாதம் இறுதியில் டிசம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்குது. இது மக்களிடையே கொஞ்சம் நல்ல வரவேற்பு பெறுது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தஞ்சு கட்டத்தில் இங்கிலாந்து மீண்டும் ஆசஸ் டெஸ்ட் தொடர் ஆடுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு வர்றாங்க. இந்த முறை இந்த டெஸ்ட் வந்து டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குது. அதாவது கிறிஸ்துமஸ்க்கு மறுநாள் தொடங்குது. டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குனதுனால இது வந்து பாக்ஸிங் டே டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. இது மக்கள்கிட்டயே கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு. மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆனதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுல இருந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி டெஸ்ட் போட்டிகள் நடத்துறத ஆஸ்திரேலியா வழக்கமாக வச்சுக்கிட்டாங்க.
இது வந்து பாக்ஸிங் டே டெஸ்ட் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டுச்சு. இது மக்கள்கிட்டயே நல்லா வந்து மக்கள் வந்து லட்சக்கணக்கில் மெல்போர்ன் மைதானத்தில் குழுமி இந்த போட்டியை நேரடியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஸ்திரேலியாவுக்கும் இதனால் வந்து வருவாய் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இங்கே இருந்து இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்து சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கும் பரவ ஆரம்பிச்சிச்சு. அவங்களும் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு பாரம்பரியமிக்க ஒரு cricket கலாச்சாரத்தோட தொடர்புடையதுனால மக்கள் வந்து அதிக அளவில் விரும்பி பார்க்க ஆரம்பித்தாங்க. இது கிறிஸ்துமஸுக்கும் இன்னொன்று குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இது வந்து கிறிஸ்துமஸுக்கும் நியூ இயருக்கும் இடையே நடக்கிறதுனால இது பண்டிகை கால கொண்டாட்டமாக மாறிச்சு. மக்கள் அதை வந்து வந்து இந்த விளையாட்டை வந்து ஒரு பண்டிகையோடு சேர்ந்து பண்டிகை கால கொண்டாட்டமாக இதை வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டாட ஆரம்பித்தாங்க. இதனால் எல்லா பக்கமும் ரீச் ஆச்சு. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பாக்ஸிங் டே டெஸ்ட்டுங்கிறது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தொடராக ஆஸ்திரேலியாவுக்கு அமைஞ்சிச்சு. சிறப்பாக ஒவ்வொரு வருஷமும் நடத்தினாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த பாக்ஸிங் டே டெஸ்ட் வந்து இது வரைக்கும் ஒம்பது டெஸ்ட் தொடர்கள் ஆடியிருக்காங்க. அதில் ஆஸ்திரேலியா அஞ்சு முறை வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டெஸ்ட் தொடர் டிராவ் ஆயிருக்கு. ரெண்டு டெஸ்ட் தொடரை இந்தியா ஜெயிச்சிருக்கிறாங்க. குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இந்தியா வின் பண்ண ரெண்டு டெஸ்ட் தொடரும் கடைசியாக ஆடின ரெண்டு டெஸ்ட் தொடர் மெல்போர்ன் மைதானத்தில் ஆடினதை இந்தியா ஜெயிச்சிருக்காங்க. அதனால் இந்த முறை ஹாட்ரிக் வெற்றிக்காக ரொம்ப முனைப்போட இருபத்தாறா இருபத்தாறாம் தேதி இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு ஆடுறதுக்காக பயங்கர ஒரு தயாரிப்பில் இருக்கிறாங்க. இது ரொம்பவே முக்கியமான மேட்சாக பார்க்கப்படுது ரெண்டு அணிகளுக்கும். ஏன் அப்படின்னா இதில் ஜெயிச்சா மட்டும்தான் சீரியஸை ஜெயிக்கிறத ஜெயிக்க முடியும் ஒன்று. இன்னொன்று வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கும் தகுதி பெறதுக்கு இது வந்து ரொம்பவே முக்கியம். ஆஸ்திரேலியா ஏற்கனவே ரெண்டு முறை இந்த பிச்சில் தோத்ததுனால இந்த முறை இந்தியாவை விட்டுறவே கூடாது அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவும் விட்டு கொடுக்குற மூடில் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் போட்டியோட விறுவிறுப்புக்கும் சுவாரஸ்யத்துக்கும் பஞ்சமே இருக்காது. இருபத்தி ஆறாம் தேதி தொடங்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.